வணக்கம். இன்றைக்கான தகவல், எந்த ராசிக்காரங்க எந்த கோவிலுக்கு போனா விசேஷமா இருக்கும்னு சொல்ல போறேன். மேஷ ராசிக்காரிகள் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராமநாத சுவாமியை தரிசனம் செய்யலாம். ரிஷப ராசிக்காரர்கள் திருமலையில போய் வெங்கடாஜலபதியை தரிசனம் செய்யலாம். மிதுன ராசிக்காரர்கள் எல்லாரும் பழனி தண்டாயுதபாணியை தரிசனம் செய்யலாம். கடக ராசிக்காரர்கள் எல்லோரும் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருத்தேவன்குடியில் இருக்கக்கூடிய நந்தன் கோவிலுக்கு போய் தரிசனம் செய்யலாம். சிம்ம ராசிக்காரர்கள் எல்லோரும் போக வேண்டிய ஸ்தலம் வாஞ்சியில் இருக்கக்கூடிய வாஞ்சிநாதனை தரிசனம் செய்யலாம். துலாம் ராசிக்காரர்கள் திருத்தணியில் போய் முருகனை தரிசனம் செய்யலாம். மகர ராசிக்காரர்கள் எல்லோரும் போக வேண்டிய ஸ்தலம் தில்லையில் இருக்கக்கூடிய நடராஜரை தரிசனம் செய்யலாம். திருக்கழுங்குன்றத்தில் இருக்கக்கூடிய வேதகிரீஸ்வரரை கன்னிராசிக்காரர்கள் தரிசனம் செய்யலாம். கும்பராசிக்காரர்கள் ராமர் போருக்கு கிளம்புவதற்கு முன்பாக போன தேவிப்பட்டினத்துக்கு போய் தரிசனம் செய்யலாம். கடைசியாக மீனராசிக்காரர்கள் போக வேண்டிய ஸ்தலம் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போனால் தலையெழுத்து மாற்றலாம். இதுதான் இன்றைக்கான தகவல். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.